நெசன்யாகு எங்களிடமிருந்து மட்டுமல்ல அவருடைய சொந்த அரசாங்கத்திடமிருந்தே பலத்த எதிர்ப்புகளை சந்தித்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று இன்றைக்கு பாலிட்டிகோவே ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள் அமெரிக்காவினுடைய உள்நாட்டு அரசியலில் தலையிடுவதை பெஞ்சமின் நெத்தன்யாகு நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க கேட்டால் படு கேவலமாக இருக்குது அமெரிக்கா எங்களை விட்டு ஆள் இல்லைன்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கிறான் ஆனால் அவனையும் ஆட்டி படைக்கிற வேலையை இந்த ஆள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் அமெரிக்காவினுடைய உள்நாட்டு அரசியலே மூக்க நுழைக்கிறாரு அதையெல்லாம் அவர் நிறுத்திக்கிறான்னு அப்படின்னு சொல்லி இன்றைக்கு கண்டனமாகவும் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில்

பெஞ்சமின் நெத்தன்யாகு ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் மொத்தமாக நெத்தன்யாகுக்கு எதிரான நிலைப்பாடுகளை அமெரிக்க அதிபர் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் விட்காஃபும் குஷ்ணரும் இணைந்து சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை இன்றைக்கு ஆக்சியோஸ் வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும் ஒரு இழப்பு வராமல் வெற்றி வராது உலகம் முழுவதும் யூதர்கள் ரொம்ப நல்லவங்க ரொம்ப தங்கமான ஆட்கள் என்ற ஒரு பேரை வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு அநியாயத்தை அவன் பண்ணினான் ஆனால் இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்கிட்ட இந்த மேப்ல நம்ம பார்க்கலாம் ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலாவோட இணைந்திருக்கக்கூடிய கப்பல் கப்பல்கள் கப்பல்களுடைய பாதைகளை தான் நீங்க இதில் பார்க்கறீங்க இங்க நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவும் ஒவ்வொரு நாடுகளிலிருந்து சேர்ந்த கப்பல்கள் இப்போ இந்த பகுதியாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சைப்ரஸ் பக்கமாகவும் யூதர்கள் தான் கொலையாளிகள் யூதர்கள் தான் கொடூரமானவர்கள் யூதர்கள் தான் ரத்த விரிவித்தவர்கள் இந்த அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்துகோ அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளின் நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் எழுநூற்று இருபத்தி நான்காவது நாளாகவும் இன்றும் தொடர்ந்து வரக்கூடிய இந்த சூழல்ல பாலஸ்தீனத்திலும் பாலஸ்தீனத்தை ஒட்டிய பெருநிலப்பரப்பிலும் அதையொட்டி சர்வதேச மன்றத்திலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற இன்றைக்குரிய சம்பவங்களையும் செய்திகளையும் தான் நாம் இந்த இந்த வீடியோ ரெக்கார்ட் அமெரிக்க அதிபர் பிரதமர் டொனால்டுக்கும் இடையிலான ஒரு முக்கியமான சந்திப்பு நடைபெற்று வருகிறது அது காசாவினுடைய யுத்தத்தை நிறுத்துவது தொடர்பான ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை அந்த பேச்சுவார்த்தைகளில் என்ன நடைபெறுகிறது என்னென்ன சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன என்பதை ஒரு தனி வீடியோ பொதுவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் ஏன்னா இப்போ பேச்சுவார்த்தை நடத்துவாங்க அதுக்கு பிறகு டின்னர் இருக்குது டின்னருக்கு பிறகு தான் பத்திரிகையாளர்கள் அவங்க சந்திக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க எனவே அந்த செய்திகளை தனியான ஒரு வீடியோவாக நம்ம பார்க்க இருக்கிற அதே நேரத்தில் அது தொடர்பாக அமெரிக்காவினுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பது வெளியாக இருக்கிறது அவற்றை இன்றைக்கு நாம் பார்ப்பதற்கு முன்பதாக எனக்கு பின்னால் தெரியக்கூடிய இந்த காட்சியை நீங்க பாத்தீங்கன்னா யுஎஸ் ஏர்ஃபோர்ஸ் உடைய விமானங்கள் தான் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விமானத்தளம் கிடையாது இது ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய விமானத்தளம் ஸ்பெயின்ல இரண்டு விமான தளங்களை அமெரிக்கா அமைத்து வைத்திருக்கிறது அமெரிக்க ஸ்பெயின் இணைந்து நடத்தக்கூடிய விமான தளங்கள் அந்த இரண்டுமே இந்த இரண்டு விமான தளங்கள்ல இருந்தும் அதே போன்று ஸ்பெயினுடைய எந்த ஒரு துறைமுகங்கள்ல இருந்தும் இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை யாரும் கொண்டு போக கூடாது என்று ஆல்ரெடி ஸ்பெயின் வந்து தடை விதிச்சுட்டாங்க இஸ்ரேலோடு அவங்க செய்து கொண்டிருந்த ஆயுத ஏற்றுமதிகள் எல்லாத்தையுமே டோட்டலாக கேன்சல் பண்ணிட்டாங்க இன்றைய தினம் அவங்க அதிரடியாக கெத்தாக நெஞ்ச நிமித்தி செஞ்சிருக்கிற

அல்லது ரெண்டாயிரத்து ரெண்டாம் ஆண்டு போடப்பட்ட ஒப்பந்தங்களோ அதனை கண்ட்ரோல் பண்ணாது என்பதுதான் அந்த ஒப்பந்தத்தினுடைய விதி அந்த விதி பிரகாரம் அமெரிக்காவினுடைய ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய ராணுவ தளத்தில் இருந்து இஸ்ரேலுக்கான ஆயுதங்கள் ஏற்றுமதி செய்யப்பட இருந்தது விமானம் மூலமாக கொண்டு போக இருந்தாங்க அதே போன்று ஸ்பெயினுடைய துறைமுகம் வழியாகவும் கொண்டு போக இருந்தாங்க அத்தனைக்கும் தடையை விதித்திருக்கிறது ஸ்பெயின் அமெரிக்காவே நினைத்தால் கூட எங்களுடைய நாட்டுக்குள்ளே இருந்து உங்களுடைய ஆயுதத்தை கூட கொண்டு போய் இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடாது எங்களுடைய துறைமுகத்தை பயன்படுத்த கூடாது எங்களுடைய விமானத்தளங்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது நீங்கள் அமெரிக்காங்கிறதுனால நினைச்சதெல்லாம் உங்கள் நாட்டுக்குள்ளே பண்ணிக்கிறேன்னு எங்கள் நாட்டுக்குள்ளே பண்ணக்கூடாது என்று சொல்லி இன்றைக்கு ஸ்பெயின் மிக தெளிவான ஒரு முடிவை எடுத்துக்க ஸ்பெயினுடைய நடவடிக்கையெல்லாம் நம்ம பார்க்கும்போது உண்மையிலே ஆச்சரியமா இருக்குது ஒரு அரபு நாட்டுக்காரனுக்கு இல்லாத இரக்கமும் பாசமும் காசா மக்கள் மேலே காட்டுவதை தாண்டி கெத்தாக அமெரிக்காவுக்கு எதிராகவே அவங்க நிற்கிறாங்க பலஸ்டைனை தனி நாடாக அங்கீகரிக்கிறாங்க பாலஸ்தீனம் தொடர்பான நிறைய முடிவுகளை யூரோப்பில் உச்சமாக நின்று எடுக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டால்

இன்றைக்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது அமெரிக்க அதிபருக்கும் இடையில அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில் ஆரம்பித்திருக்கிறது இந்த பேச்சுவார்த்தைகள்ல என்ன நடக்க போகிறது என்பதை நம்ம தனியாக தொடர்பான வெளியிட்டிருக்கிறது குறிப்பாக தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு வந்தவர் தான் விட்காஃப் அவர் வந்து வெள்ளை மாளிகையினுடைய தூதுவர் அமெரிக்க அதிபருடைய தூதுவர் அவர் இந்த தொடர்ந்து தொடர்பாக பேசி வந்தவர் அதே நேரத்தில் தான் முழுவதுமாக அரபு

நம்ம முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ச செஞ்சார்ல அதிபர் தேர்தலில் போட்டியிட முடியும் அவர் என்ன கேட்டால் பதினெட்டாவது அரசியல் சீர்திருத்தத்தை கொண்டு வந்து அவர் என்ன பண்ணார் அரசியல் சீர்திருத்தத்தை கொண்டு வந்து அதை மாத்தி மூன்றாவது முறையும் போட்டியிடலாம் அவர் போட்டியிட்டார் மைத்திரி மஹிந்த போட்டி வந்ததா இல்லையா இந்த மாதிரி அமெரிக்காவில் இரண்டு முறை தான் போட்டியிட முடியும் இரண்டாவது தற்போது அதிபராக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இருக்கிறாரு அவர் மூன்றாவது முறையும் தேர்தலில் போட்டியிடணும் சொன்னா இந்த கன்ஸ்டியூஷன் எல்லாம் மாற்றணும் அதெல்லாம் அமெரிக்காவில் எந்த அளவுக்கு சாத்தியம் கேள்விகள் இருக்கிற காரணத்தினால அவர் என்ன நினைக்கிறார்னா அமெரிக்காவை முழுவதுமாக சேஞ்ச் பண்ணினது நான் தான் பொருளாதாரத்தில் சேஞ்ச் பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டு எனக்கு எல்லா பெருமையும் எனக்கு தான் வரணும்னு நினைக்கிறாரு பிளஸ் என்னன்னு கேட்டால் அமைதிக்கான நொபேல் பரிசும் அவருக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறாரு ஏன்னா பணம் இருக்குது செல்வாக்கு இருக்குது அமெரிக்காவோட அதிபர் இதை தவிர அவருக்கு இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை என்கிற நிலையில் ஏன்னா அனைத்து நாடுகளையும் கட்டி ஆளுகிற ஒரு பவர் அவரோட கையில் இந்த உலகத்தில் இருக்கிற போது அவருக்கு கடைசியாக என்ன தேவை அந்த பெருமை கௌரவம் கர்வம் மட்டும்தான் அவருக்கு தேவை அதெல்லாம் அடையணும்னா காசாவினுடைய வார் அதை தாண்டி அரபு நாடுகளில் சப்போர்ட் அவங்ககிட்ட தான் காசு இருக்குது அவங்களோட காசு அவங்களோட கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இருக்கிற காரணத்தினால இதை எல்லாம் செய்யணும்னா இந்த யுத்தத்தை நிறுத்தி ஆகணும் பெரும் பிரச்சனையாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்புக்கு மாறி இருக்கிறது மட்டுமல்லாம இந்த குஸ்மரும் மிட்காவும் ஏன் பொறுமையிலேருந்து வர்றாங்கன்னா இடையில எல்லா பேச்சுவார்த்தையும் அழகாக வந்துகிட்டு இருக்கும்போது திடீரென கத்தர் மேலே பெஞ்சமின் நத்தன்யாகு தாக்குதல் நடத்தினதுனால கத்தர் பேச்சுவார்த்தைக்கு கத்தரை கொண்டு வர்றது பெரிய சிரமமாக இருக்குது ரெண்டாவது அரபு நாடுகள்லாம் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க எல்லா அரபு நாடுகளையும் ஒரு லைனுக்குள்ளே கொண்டு வந்து விட்டுட்டாரு பெஞ்சமின் நத்தன்யாகு என்கிற குற்றச்சாட்டுக்கள்லாம் அமெரிக்கா முன்வைக்கிறாங்க எது எப்படி போனாலும் அவங்க எல்லாரும் ஒரு மாநாட்டை நடத்திட்டாங்க எல்லோரும் ஒரு நிலைக்கு வந்திருக்காங்கல்ல அதை கொண்டு வந்து விட்டது பிரிஞ்சு விரிஞ்சு இருந்த அரபு நாட்டை எல்லாம் ஒரு லெவலுக்கு கொண்டாந்து விட்டது யாருன்னு கேட்டால் அதனால எல்லோருமே விரக்தி நிலையில இருக்கிறதோட சொந்த அரசியல் நலனுக்காகத்தான் இதையெல்லாம் பெஞ்சமின் நெத்தனியாகவும் செய்து வருகிறார் என்று சொல்லி அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை அதிகாரிகளே நம்புகிறார்கள் என்பதை தாண்டி இன்றைக்கு விட்காஃபும் குஷ்ணரும் சொல்லியிருக்க ஒரு செய்தி என்னென்னு சொன்னா அமெரிக்காவினுடைய உள்நாட்டு அரசியல்ல தலையிடுவதை பெஞ்சமின் நத்தன்யாகவும் நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க படு கேவல

உலகம் முழுவதும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா ராசா மக்கள் மேலே அட்டாக் நடக்குது நம்ம எவ்வளவு இந்த என்ன நடக்கிறது என்றெல்லாம் பல விடுத்தம் யோசிப்போம்ல அல்லாஹினுடைய அருளால் அல்லாஹினுடைய உதவியால் ரபுல் ஆலமீன் நம்முடைய இந்த கொண்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் இழப்பு வராமல் வெற்றி வராது உலகம் முழுவதும் யூதர்கள் ஆட்கள் என்ற ஒரு பேரை வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு அநியாயத்தவன் பண்ணினான் ஆனா இன்னைக்கு நிலைமை எப்படி யூதர்கள் தான் கொலையாளிகள் யூதர்கள் தான் கொடூரமானவர்கள் யூதர்கள் தான் ரத்த விரிபிடித்தவர்கள் அவங்க தான் எல்லா நாடுகளையும் பிரச்சனை பண்றவங்க அப்பாவி மக்களை தீவிரவாதிகளாக காட்டுவாங்க பயங்கரவாதிகளாக காட்டுவாங்க

இது மாதிரி ஒரு சம்பவம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருந்தா முதல்ல ஊடகங்கள் என்ன சொல்லும் ஐ எஸ் அல்லது ஏதாவது ஒரு தீவிரவாத அமைப்பினுடைய பெயரை சொல்லி அவங்க தான் இதை பண்ணியிருக்கிறாங்க சொல்லுவாங்க ஆனால் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய ஊடகங்களை அவனுடைய பேரை போட்டு கிறித்தவ தேவாலயத்துக்கு வளமையில் வரக்கூடிய ஒரு ஆள் தான் இதை செஞ்சிருக்கிறாருங்கிற அளவுக்கு பேசுறாங்க எனவே இங்கே நம்ம அந்த ஒரு மதத்தோடோ அல்லது ஒரு இனத்தோடோ எதையும் சாடி பேச வேண்டிய தேவை கிடையாது ஏன்னா நமக்கு நடந்தது இன்னொரு இனத்துக்கு நடக்கக்கூடாது எப்பொழுதுமே ஏன்னா ஒரு சமூகத்தைச் சேர்ந்த ஒருவன் ஒரு அப்துல்லா ஒரு பிழையை செய்கிறான் என்பதற்காக முஸ்லீம்கள் அத்தனை பேரும் பயங்கரவாதி தீவிரவாதி குற்றவாளி என்று அர்த்தம் இல்லை அதே போன்று இன்றைக்கு தேவாலயத்தில் ஒருத்தன் குண்டு தாக்கல் நடத்திருக்கிறாங்கிறதுக்காக அந்த தேவாலயத்திற்கு செல்லுகிற மக்களையும் சேர்த்து எப்படி குற்றவாளிகளாக்க முடியும் ஆனால் ஊடகங்கள் இப்படித்தான் இஸ்லாமியர்களை நோக்கிச் செய்தது உலகம் முழுவதும் முஸ்லீம்களை பயங்கரவாதிகளாக தீவிரவாதிகளாக காட்டியது இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கிறது பெஞ்சமின் நத்தன் யாகு யார் யூதர்கள் யார் ஜியோனிஸ்டுகள் யார் அமெரிக்கா யார் எல்லாவற்றையுமே தெரிவதற்கு காரணமாக அமைந்தது நம்முடைய பிரார்த்தனைகள் நம்முடைய பொறுமை அந்த காசா மக்களுக்கு நடக்கக்கூடிய அநியாயங்கள் உலகம் முழுவதும் தெரிந்த காரணத்தினால பெஞ்சமின் நத்தன் அவருடைய அரசாங்கத்துக்குள்ளேயே தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருப்பதோடு சேர்த்து முன்னாள் இஸ்ரேலுடைய ஹோம்ஃப்ரண்டினுடைய தளபதி கட்டளை தளபதி ஒரு செய்தியை இன்றைக்கு மிக அழகாக சொல்லியிருக்கிறாரு அந்த செய்தி இஸ்ரேலுடைய மாறி உள்ளிட்ட பத்திரிகைகள் தலைப்புச் செய்திகளாக மாற்றி இருக்கின்றன அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் இந்த யுத்தம் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு ஒரு வரலாற்று சாதனையை பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறாரு அதுக்கான காரணமாக அவர் சொல்றது என்னன்னு கேட்டால் காசாவில் நம்ம அவங்களோட சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம் ஆனால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மிக தெளிவாக இந்த யுத்தம் நகர நகர இந்த யுத்தத்தை முடிக்கிறதா நமக்கு பேரை நல்லா நம்முடைய பேரை காப்பாத்துறதுக்கு வழியாக இருக்கும் இந்த யுத்தம் அதிகரிக்க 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 பாலஸ்தீன மக்கள் மேல அனுதாபத்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தேடி கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் பாலஸ்தீனத்தை பற்றிய பேச்சை மேல வச்சுக்கிட்டே இருக்காங்க எங்க பார்த்தாலும் பாலஸ்தீன் எங்க பார்த்தாலும் காசா இதை பற்றி உலக நாடுகள் முழுவதும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் பாலஸ்தீனுக்கு சுதந்திரம் கொடுக்கணும்னு முழு உலகமுமே இப்போது சொல்லுகிற நிலை மாறி இருக்கிறது எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு இது ஒரு வரலாறு சாதனையாக மாறி இருக்கு நிஜமும் கூட என்னன்னா இந்த யுத்தத்தை நீங்க பாருங்க என்ன தாக்குதல் நடந்தாலும் அத வீடியோ எடுக்கிற அதை வீடியோவாக காட்டுறாங்க காசாவுல இவ்வளோ அழிவுகள் நடக்குது இது எல்லாத்தையும் வீடியோ வீடியோ வீடியோன்னு எல்லாத்தையும் இந்த யுத்தம் பண்ணுறதை விட பாலஸ்டைன் விடுதலை அமைப்பு செஞ்ச ஒரு முக்கியமான வேலை என்னன்னு கேட்டால் இதை மீடியா மட்டத்தில் ஆர்கனைஸ் பண்ணினது கரெக்டாக அந்த செய்திகள் நமக்கு நடக்கிற அநியாயம் இதுதான் இது எங்க நாடுங்கிறத கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கிற வேலையை செஞ்சாங்க அல்லாவினுடைய உதவியால அது இன்றைக்கு உணரப்படுகிறது இஸ்ரேலுடைய ராணுவ தளபதியே அதை இன்றைக்கி சொல்லியிருக்கக்கூடிய காட்சியில் நம்ம பார்க்க முடியும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக ஐம்பது பேர் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாக இருக்கிறார்கள் நூற்றி எண்பத்தி நான்கு அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறார் அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும் ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா என்கிற ஒரு கப்பல் படையணி காசாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது இன்றைய நாள் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ காரணமாக அவர்களுடைய பயணம் இன்னும் நான்கு நாட்களுக்கு பிறகுதான் அவர்கள் காசாவை சென்றடைவார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது இந்த மேப்பில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலாவோட இணைந்திருக்கக்கூடிய கப்பல்கள் கப்பல்களுடைய பாதைகளை தான் நீங்கள் இதில் பார்க்குறீங்க இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவும் ஒவ்வொரு நாடுகளிலிருந்து சேர்ந்த கப்பல்கள் இப்போ இந்த பகுதியாக

இரண்டு கப்பல்களும் சர்வதேச கடற்பரப்பில் வந்து கொண்டிருக்கிறார்கள் சர்வதேச கடற்பரப்பில் வந்து காசாவுக்குள்ள நுழையும் போதுதான் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை அந்த மக்கள் பாதுகாப்பாக வர வேண்டும் காசாவுக்குள்ள நுழைய வேண்டும் இந்த கடற்படை முற்றுகை உடைக்கப்பட வேண்டும் என்பதற்கு அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே இப்படியான சூழ்நிலையில் இன்றைக்கு காசாவுல முகாம் அருகாமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய சிப்பாய் ஒருவனை கொண்டிருப்பதாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை செய்தி மேலதிகமாக அவங்க இன்னொரு தகவல் என்ன காசா நகரத்தினுடைய தாலல் ஹவா பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் குதுஸ் மருத்துவமனைக்கு அருகாமையில நடத்திய தாக்குதல்கள் இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய வெஹிக்கல் மேல அட்டாக் பண்ணி இருக்கிறார்கள் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறார் அதே நேரத்தில் இஸ்ரேல் ராணுவ இருந்து அவங்களே விட்டுட்டு ஓடிய எம்கே எயிட்டி ஃபோர் வகையான ஏவுகணையை பயன்படுத்தித்தான் இந்த தாக்குதல்களை நாங்கள் நடத்தியிருக்கிறோம் என்ற செய்தியை சொல்லியிருக்கார்கள் அவர்களுடைய ஆயுதத்தை எடுத்து அவர்களுக்கே அட்டாக் பண்ணுகிறேன் வேலையை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் அட்டாக் பண்ணப்பட்ட இடத்துக்கு அவசரமாக இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர்கள் வந்து கொல்லப்பட்டவர்களையும் படுகாயமடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்களையும் அள்ளிக்கொண்டு போனார்கள் என்ற செய்திகளையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய சூழல்ல யெமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திகள் அன்சாருல்லா படைப்பிரிவு இன்றைக்கும் இஸ்ரேலையும் நோக்கி இஸ்ரேலுடைய ஹைஃபா போர்ட் அதேபோன்றே ஜாஃபா பகுதிகளமீது இன்றைக்கு ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் இன்றைக்கு யமனுடைய ஹூதிகள் படைப் பிரிவு வெளியிட்டு இருக்கக்கூடிய தகவல்களல ஹைப்பர்சோனிக் баலஸ்டிக் ஏவுகளிகளின் மூலம் இன்றைக்கு நாங்கள் குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் அதேபோன்றே எங்களுடைய ட்ரோன் தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் பென்குரியன் விமான நிலையத்தை இலக்கு வைத்து தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டது அந்த தாக்குதல்கள் சக்சஸ்ஃபுல்லாக நடந்திருக்கிறது என்கிற செய்திகளையும் சொல்லி இருக்கிறார்கள் நமக்கு தெரியும் இஸ்ரேலுக்குள்ள நடக்கக்கூடிய அடிகளை வாங்கக்கூடிய அடிகளை வெளியே சொல்ல மாட்டாங்க ஆனா தெளிவான அடிகளை யமன்ல இருக்கக்கூடிய ஊத்தியல் கொடுத்து கொண்டு கொண்டிருக்கிறாங்க அவங்க அடி கொடுத்து அது வலிக்கல என்று சொல்லி சொன்னா ஊத்தியல் மேல இஸ்ரேல் அட்டாக் பண்ணவே மாட்டான் திரும்ப திரும்ப ஊத்தியல் மேல அவங்க தாக்குதல் நடத்துவதற்கான காரணம் என்னன்னா நம்ம மேல இவ்வளவு தாக்குதல்களை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்களே என்கிறதுக்காகத்தான் எனவே அன்சாருல்லா படைப்பிரிவு தொடர்ந்தும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது